எப்பா இன்னும் எவ்வளோ நேரம் தான்ப்பா நடிச்சு நிற்பீங்க? ஸ்கிரிப்டெல்லாம் ஃபுல்லாகவே லீக் ஆகிடுச்சு, இதுக்கப்புறமும் நாங்கள் நடிக்க போகிறோம், அப்படியே தெரியாத மாதிரியே ஒரு சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஆடியன்ஸ்க்கே போர் அடிச்சிரும். அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி தான் பேசுகிறேன். ஏற்கனவே முடிவாகி ஸ்கிரிப்டெல்லாம் லீக் ஆன ஒரு விஷயத்தை இவர்கள் ஏன் இன்னும் இழுத்து கொண்டிருக்கிறார்கள்? அது தேவையில்லாமல் நல்ல கூட்டணியாக இருக்க வேண்டியதை கள்ள கூட்டணியை விமர்சிக்கிற அளவுக்கு இவங்க பண்ணின்னு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே உருவாகி விட்டதா இல்லையா அப்படின்ற சந்தேகமான கேள்விக்கான விடையை நாம தேட போகிறோம். பாண்டே அவர்கள் நடத்தின அந்த ஆண்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் பேசின போதே ஒரு பரபரப்பு தொட்டி கொண்டது. பேச போகிறார் அப்படின்ற செய்தியை வந்து பல பலருக்கும் பரபரப்பை கொடுத்து விட்டது. வெளியில வந்து அவ்வளோ பிரஸ்காரங்க காத்திருந்தாங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட மாட்டாரா, அதை வைத்து நாம் ஊதி பெரிதாக்கலாம்ட்டு நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் வந்து விமர்சிச்சிருந்தோம். பிரஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எதையும் பேசாது. அதிமுக கூட்டணியில் அவர் போய் சபாநாயகரை பார்த்தாரா, அதிமுக கூட்டணியில் அஞ்சு எம்எல்ஏக்கள் அதிருப்தியில் இருக்காங்களா, எடப்பாடி அவர்கள் பாஜக கீஜாக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாரா இல்லையா, இதை பற்றி தான் மிகப்பெரிய அளவில் விவாதம் நடத்துகிறாங்க. அந்த வகையில் திமுக கூட்டணிக்கு எந்த விதமான சேதாரமும் ஆயிட விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்குது. திமுக எவ்வளோ உறுதியாக இருக்கிறதோ அதை விட அதிகமாக கான்ஷியஸாக இருக்கிறது திமுகவின் ஆதரவு ஊடகங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரைம் டைம் டிபேட் டாப்பிக்காக செங்கோட்டையன் அவர்கள் தான் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப ஒரு சங்க சங்கடமான நிலையில் இருக்கேன், ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கேன், நான் ஒவ்வொரு வார்த்தையும் கவனத்துடன் பேச வேண்டி இருக்கிறேன் அப்படின்றத வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து அழுத்தி அழுத்தி சொல்லியிருப்பாரு. அதுலேருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது எந்த அளவுக்கு அழுத்தம் செங்கோட்டையன் அவர்கள் மீது இருக்கிறது. ஏன்னா ஒரு முக்கிய தலைவர், கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவர், அண்ட் குறிப்பாக அமைச்சராக இருந்தவர், அதிமுகவில் ஒருவேளை அவருடைய பெயரும் முதல்வர் பெயர் பட்டியலில் இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு, அதாவது jayalalitha அவர்கள் வேற யாராவது செலக்ட் பண்ணணும்னா செங்கோட்டையன் அவர்களை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் மிக மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த மனிதர் செங்கோட்டையன். இப்போது அதிமுகவில் ஆட்சியில் இல்லை இல்லை என்றாலும் அதிமுக ஆட்சி வந்தால் நிச்சயமாக அவர் ஒரு மினிஸ்டராகவாவது இருப்பார் அப்படின்றது எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். பல பேர் வந்து இந்த புரளி கட்டுரையெல்லாம் எழுதுவாங்க, அதில் செங்கோட்டையன் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் வந்து annamalai ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு, annamalai ப்ரப்போஸ் பண்ணதை எடப்பாடி ஏற்றுக்கல, அதனால தான் லைட்டாக இழுத்துன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நம்ம வந்து அப்சர்வ் பண்ண வரைக்கும், நம்மளுடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு கூட்டணி தான், நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் அது ஒரு சூசைட் பாம்பர் தான். அதிமுகவும் அழிவு பாதையை நோக்கி போகும், பாஜகவும் அழிவு பாதையை நோக்கி போகும். பிராங்கா வந்து சொல்லுவோமே, திமுக இன்னைக்கு அசைக்க முடியாத இடத்துல இருக்குங்க. திமுகவுடைய கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்கு. பாண்டே அவர்கள் சொல்ற மாதிரி ஒரே ஒரு கட்சி கூட இப்படி பிரியுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. vijay அவர்கள் திருமாவளவனுக்கு ஓப்பனா ஒரு இதுவே கொடுத்துட்டாரு, இன்விடேஷன் கார்டே கொடுத்துட்டாரு, தயவு செஞ்சு எங்கள் கூட்டணிக்கு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கட்சியில கூட்டணியிலையும் பங்கு கொடுக்குறோம், ஆட்சியிலையும் பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பயும் திருமாவளவன் எந்த அளவுக்கும் பெரிய ரியாக்ஷன் பண்ணல. அடுத்து ஆதவ் அர்ஜுனா ஒரு ஃபங்க்ஷன் நடத்த வச்சு அங்கே போய் vijay அவர்களே பேசி, நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வரணும் தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க, நீங்கள் மனசுலலாம் நினச்சிருக்கீங்க, ஆனால் உங்களோட தர்ம சங்கடமான நிலை வர முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஐஸ் வச்செல்லாம் பேசி பார்த்தாரு. அப்பயும் வந்து மசீர மாதிரி தெரியல. ஸோ திருமாவளவன் அவர்களே vijay அவர்கள் நேரடியாக காலில் விழாத குறையாக கெஞ்சினதுக்கு அப்புறமும் திருமாவளவன் அவர்களே கூட வருவதற்கு தயாராக இல்லை. மற்ற கட்சிகள் எப்படி வரும் அப்படின்றத சிம்பிளான கேள்வி. பாண்டி அவர்கள் திருப்பி திருப்பி சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் vijay வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. vijay ஏன் வருவாரு அப்படின்றது எனக்கு வந்து அந்த காரணம் புரியல அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா vijay வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வராரு, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே தன்னுடைய ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க தவிர வேவ் இருக்கா வேவ் இல்லையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ற இடத்துல vijay இருக்கிறாரா அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின். ஏன்னா vijay வந்து ஒரு சுற்றி ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வெளியிலேருந்து அவருக்கு என்ன மாதிரி நியூஸ் வருது அப்படின்றது தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க அவரோட போடுற ட்வீட் ஆகட்டும், விடுற அறிக்கை ஆகட்டும், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போயிட்டு பரந்தூர்ல போய் நின்றுட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக பேசாம பிரச்சாரம் மாதிரி பேசினாரு. அந்த வார்த்தையெல்லாம் நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா கூட தெரியும், vijay அவர்கள் சோசியல் மீடியால என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி பேசுறாரு, காப்பி பேஸ்ட் பண்ணி எழுதுறாரு அப்படின்றது தெரியும். ஸோ கள நிலவரம் vijay அவர்களுக்கு ஒரிஜினலாக போய் சேருதா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. தான் வந்து நின்றாலே போதும் சிஎம் ஆகி விடுவோம். இந்த கேரியரின் உச்சம் அப்படின்ட்டு வந்து சோசியல் மீடியாவில் பேசின வார்த்தைகளாகட்டும், அது வந்து அப்படியே கேரியரின் உச்சம், எப்படி கேரியரின் உச்சம் அப்படின்ட்டு சினிமா பணியிலே பேசினாகட்டும், முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவின் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் vijay அவர்கள் இயங்குகிறார் அப்படின்றது வந்து நல்லாவே புரியுது. அந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் ஏன் அதிமுகவுடன் கூட்டணி சேர வேண்டும் அப்படின்றது தான் எனக்கு புரியாத ஒரு விஷயம். பாண்டி அவர்கள் என்ன சொல்றாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் இந்த ஜனநாயகன் படம் ஷூட்டிங் முடிச்ச உடனே ஃபுல் ஃபிளட்ஜ் அரசியல்வாதியாக வந்து களமிறங்குவார். டிசம்பர் வரைக்கும் he will be testing the waters அப்படின்னு சொல்றாரு. ஸோ களத்தில் எந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்குன்னு பார்ப்பாரு. ஒருவேளை அதிகமாக இருந்தால் நம்ம ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கி நம்ம டிசைட் பண்ற இடத்துல இருப்போம், பவன் கல்யாண் மாதிரி நம்ம ஒரு டிசைட் பண்ற இடத்துல இருப்போம் அப்படின்ட்டு vijay நினைச்சா நிச்சயமாக அவர் தனியாக களமிறங்குவார். இல்லாத பட்சத்தில் அதிமுக கூட போடுறது தான் சேஃப்னு நினைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாண்டே குறிப்பிட்ட முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து நாம் பார்க்க வேண்டும். விஜயுடன் கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லது, பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் அது அதிமுகவுக்கே நல்லதுன்னு சொல்றாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு லீடராக நான் இத்தனை பர்சன்ட் ஓட்டு வங்கி வந்து வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு தன்னை ஒரு லீடராக மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுப்பதற்காக விஜயுடன் கூட்டணி வைத்தால் அது ஆகும். ஆனால் அது வெற்றி கூட்டணியாக இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம். எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிருவாரு, ஆனால் வெற்றி கூட்டணியாக அது அமையுமா? திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாக இருக்குமா? மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தக்கூடிய சக்தியாக vijay இருப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயம் தான். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அதிமுகவுக்கே நல்லதுன்னு சொல்றாங்க. என்னப்பா இது, எல்லாரும் பாஜக கூட கூட்டணி வச்சு அதிமுக அழிஞ்சிரும், பாஜக வந்து கூட்டணி கட்சிகளையே விழுங்கிவிடும், அவர்களுடைய வாக்கு வங்கி வாக்கு வங்கிகளை வந்து விழுங்குவது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை உடைச்சிரும், இந்த மாதிரி தானே சொல்றாங்க. பாண்டே என்னன்னா அதிமுகவுக்கு நல்லதுன்னு சொல்றாரு அப்படின்னு நம்மளும் தான் டவுட் இருந்தோம். பட் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுக என்ற கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு, திமுக என்ற கட்சியை வீழ்த்தி மீண்டும் அதிமுக அரியணை கைப்பற்றுவதற்கு பாஜகவின் உதவி இல்லாமல் அது நடக்காது அப்படின்றதான் பாண்டியை குறிப்பிட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. பட் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அதிமுகவினரும் பாஜகவினரும் நன்றாகவே உணர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் புரியுது. காரணம், சமீபத்தில் அவர்கள் இருவரும் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள், பாஜக கீஜக பற்றியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கப்பா அப்படின்னு எடப்பாடி சொன்னதை ஊடகங்கள் பெருசு பண்ணலாம், எங்கள் காலில் வந்து விழுவதற்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க அந்த ரீதியில் annamalai அவர்கள் ஆக்ரோஷமாக வைத்த கமெண்ட் பற்றியும் எல்லாரும் ஊதி பெருசாக்கலாம். ஆனால் டவுன் the lane வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுகவுக்கு பாஜகவின் இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சிருக்கு, பாஜகவுக்கு அதிமுகவின் இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சிருக்கு. நம்ம தனியாக நின்று நம்மளுடைய கெத்தை காமிச்சிடலாம், ஓட் பேங்கை காமிச்சிடலாம், அடுத்து டூ டிசிஷனாக தான் இருக்கும் அப்படின்றத பாஜகவினரே உணர்ந்திருக்கிறார்கள். காரணம், பாஜக பன்னெண்டு பர்சன்ட் வந்துருச்சுப்பா, பதினெட்டு பர்சன்ட் கூட்டணியோட வந்துருச்சுப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பாராளுமன்ற தேர்தல் modi அப்படின்ற நபருக்காங்க வாக்கு. ஒருவேளை இங்கே பாஜக ஜீரோ வந்தாலும் அங்கே modi தான் சென்ட்ரல் வர போகிறாங்க, நம்மளுடைய ஆதரவு மட்டும் நம்ம காமிக்கலாம் அப்படின்னு நினைத்த வாக்காளர்கள் இதெல்லாம் வந்தாங்க. அதிமுக ஒன்று கூட ஜெயிக்கல, பாஜக ஒன்று கூட ஜெயிக்கல, திமுக தான் நாற்பது நாற்பது ஜெயிச்சாலும் பிரச்சனை கிடையாது, சென்ட்ரலில் modi வருவாங்க அப்படின்ற மக்கள் வந்து தைரியமாக வெளிப்படையாக வெளியே வந்து பாஜகவுக்கு தன்னுடைய ஆதரவை வெளி வெளியிட்டார்கள். பட் பதினெட்டு பர்சன்ட்றது உண்மைதான். ஆனால் சட்டசபை தேர்தல் அப்படின்னு வரும்போது திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுமா, அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுமா, மீண்டும் திமுக வர வேண்டுமா வர வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கும் பட்சத்தில் நம்மளுடைய ஆதரவு போய் பாஜகவுக்கு செலுத்தலாம்னு நினைக்க மாட்டாங்க. எப்படியும் திமுக வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நேரடியாக இரட்டை இலைக்கு தான் வாக்கு செலுத்துவார்கள். இதுதான் தமிழக வாக்காளர்களின் பாரம்பரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ பாஜக என்னதான் modi ஆதரவில் பாராளுமன்ற தேர்தலில் இத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தாலும் அதே கன்வர்ஷன் ஃபேக்டர், அதே கன்வர்ஷன் ரேஷியோ சட்டமன்ற தேர்தலில் இருக்குமா அப்படின்னா மிகப்பெரிய கொஷின் மார்க். அஞ்சுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் வந்து ஸ்விங் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதிமுக இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது, பாஜக பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படி போயிடுச்சுன்னா கூட பாஜக என்னவோ பத்து பர்சன்ட் இருக்கும், மூணு பர்சன்ட் கட்சின்னு கிண்டல் செய்யப்பட்ட பாஜக பத்து பர்சன்ட்ல வந்து நிற்கும். அதிமுக இருபத்தி மூணு பர்சன்ட்லேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வரும். ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். திமுகவுடைய வாக்குகள் அப்படின்றது இன்டாக்டாக தான் இருக்கும். திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் சிதறடிக்கப்படும், vijay மூலமாக சிதறடிக்கப்படும், seeman மூலமாக சிதறடிக்கப்படும், பாஜக அதிமுக பெருவாரியாக சிதறடிக்கப்படும். ஒருவேளை இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி கூடுச்சுன்னா நாற்பது பர்சன்ட் ஓட் சாலிடாக இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக இருக்கும் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டில் வந்து நாற்பது பர்சன்ட் ஓட் இந்த ஒரு கூட்டணியை வெல்லும். ஜெயிக்கிற கூட்டணி அப்படின்ற பட்சத்தில் ஒரு அஞ்சு பர்சன்ட் தாமாக சேரும். ஒருவேளை இந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கணிக்கும் பட்சத்தில் seeman அவர்களும் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் அது ஐம்பது பர்சன்ட் ஓட்டை வந்து சாலிடாக கிராஸ் பண்ணும் அப்படின்றதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயமாக உருவாகும். ஆனால் அது டிசம்பர் வரைக்கும் இவங்க சீக்கிரட்டாகவே வச்சுட்டு கேடர்ஸ் வந்து உற்சாகப்படுத்தும் விதத்தில் தேர்தலுக்கு நெருக்கத்தில் அறிவிப்பார்கள் அப்படின்றது தான் நம்முடைய கணிப்பாக இருக்கிறது. உங்களுடைய கணிப்பு என்ன? அதிமுக பாஜக கூட்டணி சேர வேண்டும்னு நினைக்கிறீங்களா? இல்லை தனித்தனியாக போட்டியிட வேண்டும், தனித்தனியாக போட்டியிட்டாலே யாரோ ஒருவர் நிச்சயமாக திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியில் இருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்றது விடியல் தந்து கொண்டே இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.